மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களை பற்றி என்னங்க சொல்கிறது? உங்களை பற்றி சொல்லணுன்னாவே ரொம்ப ரொம்ப பாவங்க. கடவுளை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய, மற்றவங்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடிய, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, இனியாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடவும் வளமாகவும் நலமாகவும் வாழணுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. இப்போது இத்தனை நாளும் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு இனிமேலாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. மிதுன ராசிக்காரர்களே, தலைகீழாக மாற்றக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கைங்க. என்னம்மா எங்களுக்கு வந்து தலைகீழாக எங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது, எப்போவுமே எங்களுக்கு கஷ்டம் மட்டும்தானே எங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட எல்லா கஷ்டமும் இப்போ முடிய போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து சாத்தியங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயத்துலேயும், கல்வியில், தொழிலில், வேலையில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக பெருக போகுதுங்க. வியாபாரம், தொழில் பெருகும், உத்தியோகம் கிடைக்குங்க, வருமானம் பெருகும். தொழிலினுடைய மேன்மைக்காக கொஞ்சம் சுப செலவு செய்வீங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மிதுன ராசிக்காரங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாதுங்க. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. பணம் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழல் வந்து மிதுன ராசி பெண்களுக்கு அமையுங்க. புதிய உறவுகள் வந்து சேரும். சொத்து விவகாரங்கள் சாதகமாக முடியுங்க. பயமே தேவையில்லை. குறிப்பாக சனி பகவானினுடைய பார்வையால் புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. தாய்வழி சொத்துக்களில் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே சரியாகும். எதன் பொருட்டும் யாருக்குமே பொறுப்பெடுக்காதீங்க. திரும்ப திரும்ப இது ஒன்று தாங்க சொல்கிறேன், சாட்சி கையெழுத்து போடாதீங்க. யாருடைய விஷயத்துலையுமே தலையிடாமல் ஒதுங்கி நில்லுங்க. கூடவே மனை மனைவியினுடைய கர்ப்பப்பை கோளாறு, இந்த அறுவை சிகிச்சை இது எல்லாமே வந்துட்டு சரியாகுங்க. விஐபிகளினுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களால சில காரியங்களை சாதிச்சு முடிக்க போறீங்க. குறிப்பாக தூக்கமின்மை குறையுது, சுப காரியங்கள் ஏற்படுங்க. மொத்தத்தில் வேலைக்காகவும் சவால்களாக இருந்தாலும் அது வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலமாக அமையுதுங்க. இதில் இருக்கக்கூடிய தொழிலாகட்டும் வேலையாகட்டும் இப்போ உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும்.
புதுசாக எதுவுமே நீங்கள் முயற்சி பண்ண வேணாங்க. வேலையை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ஓகேங்களா? நல்ல காலம் பிறந்துருச்சு. புதிய திட்டங்களை அப்பப்போ செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் உண்டுங்க. அதே மாதிரி பயணங்கள் அதிகமாக போவீங்க. இந்த நேரத்தில் ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பணி நிமித்தமாக வேலையில் வந்து சிலர் வெளியில் தங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் பரிசும் பாராட்டும் கிடைக்கும். வீண் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த அளவுக்கு விமர்சனம் வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த ஆராய்ச்சி துறைகளில் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாமே புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கைகூடும். அதனால் விருதுகளும் கிடைக்கும். பொது காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பு வந்து முன்னிலையில் நிற்குங்க. பொது இடங்களில் யாரை பற்றியும் விமர்சனம் பண்ணாதீங்க. அதுவும் அரசியல் தடுக்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பங்கு சந்தை வழக்கு விஷயங்களில் அதற்கான தக்க ஆலோசனை வாங்கிட்டு ஈடுபடுங்க. இப்போ வம்பு வழக்கு அப்படின்னாவே வக்கீல் சொல்கிறத கேளுங்க. பங்கு சந்தை அப்படின்னா அது தொடர்பான அதுக்கு தகுந்த நிபுணர்கள் கிட்ட ஆலோசனை வாங்கிட்டு பங்கு சந்தைகளில் முதலீடு பண்ணுறது இல்லை அது சம்மந்தமான வேலையை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த சனி பகவானால் அந்த கர்மகாரகன் சனியால் பொருளாதார விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே மேம்படுதுங்க. யார்கிட்டையுமே வந்து பழக்க வழக்கத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. சொல்லுங்க. ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. எல்லார்கிட்டையுமே மனசில் எதையும் வச்சுக்காதீங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உங்களுடைய செயல்களில் நேர்மையான பாதையில் போனீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து உங்களை நேர்மையான பாதையில் போக வைக்கிறாருங்க. பங்கு சந்தை முதலீடுகளில் திடீர் பணவரவு உண்டாகுது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தர்ம காரியங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்வீங்க. அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. நல்ல குருநாதர்கிட்ட தீர்க்கன தரிசனம் பெறக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் கொஞ்சம் வந்துட்டு வேலை கசக்கி பிழியும். அதனால அப்பப்போ கொஞ்சம் சோறும் சோர்வும் வருங்க. போட்டிகளை சமாளிப்பீங்க. கடினமான காரியங்களை கூட குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே சீக்கிரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்ய நினைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ராஜயோகம் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இருக்குது. மாற்றம் வரும். பதவிக்கு சம்பள உயர்வு இருக்குங்க. எதிர்பார்த்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் கிட்ட அனுகூலம் இருக்குது. தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சமாதானமாகும். சரியான தீர்வு கிடைக்கும். பிரம்மாண்டமான வீடு, சொகுசு வண்டி வாகனம், அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழல் சிறப்பாக அமையுங்க. இது நாள் வரைக்கும் கைகூடாத முயற்சிகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும்.
உங்களுடைய திறமைகள் அனைவராலும் பாராட்டி அங்கீகரிக்கப்படுங்க. பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். தைரியம் அதிகமாகுது. சனி திசை நடக்கிறவங்களுக்கு வேலை தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. உள்நாடு வெளிநாடு இரண்டுலேயுமே சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். கூடவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு வருஷத்துக்கு உங்களை யாராலையுமே அசைக்க முடியாத அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்குறாருங்க. கலைத்துறையில் இருக்கீங்க, காவல்துறையில் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே நல்ல உயர்வு கிடைக்கும். புகழ் தேடி வரும். ஏமாற்றங்கள் எல்லாமே கலைஞ்சு மனநிறைவு ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. செலவே ஆனாலும் அது வந்து சுப செலவு தான். திருமண யோகம் இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை ஒரு சிலர் வந்துட்டு பொருளாதார ரீதியாக தவறாக வச்சு விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. முதலீடுகளில் புதியவர்கள் யாரையுமே நம்ப வேண்டாம். புதிய வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் துறை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதை செஞ்சாலும் காலையில் செய்யுங்க. தொழில்நுட்பம், ஊடகம், தளைவாளங்கள் இது சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்குறீங்க, இல்லை சண்டை போடுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப நிதானமாக வார்த்தைகளை பயன்படுத்துங்க. தொழிலில் அதீத உழைப்பும் அதற்குண்டான பலனும் கை மேலே கிடைக்குங்க. களத்தில் இறங்கி கடுமையான வேர்வை சிந்தி உழைக்க வேண்டிய துப்புரவு தொழிலாளிகள் மற்றாளிக்கு முதி முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க. இதுதான் வந்து பெரிய பரிகாரம். பெருமாள் விஷ்ணு வழிபாடு வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கலாங்க. திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, அது சிறப்புங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க உங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய மூளையுடைய வேகம், உங்கள் யோசனையினுடைய ஆளும் உலகம் உங்கள் பின்னாடி ஓடி வருங்க. நீங்கள் ஒரு வேலையை வச்சிங்க அப்படின்னா அதில் பத்து வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் நூறு வெற்றிகள் மறைந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க ஒரு சாதாரண ராசின்னு சொல்லிட முடியாதுங்க. அறிவு, பேச்சு, திறன் எதையுமே மாற்றக்கூடிய சக்தியை கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது பிரச்சனை, மன அழுத்தம், தடைகள் எல்லாத்தையுமே உடைச்சு பாக்கியத்துடைய கதவை திறந்து அதிர்ஷ்டம், தெய்வ அருள், உயர்வை கொடுக்க போகுது. பல வருஷங்களாக தள்ளி போன பாக்கியம் இப்போ உங்களுக்கு நெஞ்சில் பால்வாத்து தந்த மாதிரி உட்கார போகுதுங்க. உழைப்பிற்கு பல நேரடியாக கிடைக்கும். தடைகள் காற்றில் பறக்கும். புதிய வாழ்க்கை, புதிய வேகம், இது எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் ஏற்கனவே பேசும் திறன் அதிகமாக கொண்டவங்க. இப்போ வேலை, அதிர்ஷ்டம் வெடி போட்டது போல் தெய்வ அருளும் துணை செய்கிறதுங்க.
கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கனாலும் அது உங்களுக்கு வெற்றியாக முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது.
மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எந்த நேரத்துலையும் நேரங்கால பார்க்காம எல்லாருக்கும் உதவுற இயல்பு கொண்ட, விவேகமோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய, நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் தன்னோட எடுத்த காரியத்தில் இருந்து பின்வாங்காத அறிவாற்றலும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலையும் கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே. மிதுனத்தை பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ரெண்டு மனசு கொண்டவங்கப்பா, ரெண்டு ஆள் மாதிரி பேசுவாங்க. இப்போ வேணும் அப்படிம்பாங்க, அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க. ஒரு மனசு வந்து இவங்களுக்கு வழிகாட்டும், ஒரு மனசு கொஞ்சம் குழப்பத்தில் விட்டுரும். இதுதான் வந்து மிதுனம். இப்போ தப்பாக எடுத்துக்கிட்டால் அதுவே அவங்களுக்கு வந்து பிரச்சனை. ஆனால் நான் சொன்னது உண்மைங்க. எந்த சூழ்நிலையில் இவங்க இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்னு குணம் மட்டும்தாங்க இவங்களுக்கு. அப்போ என்ன, தெய்வத்திற்கு நிகரான குணம் தாங்க மிதுனத்தோட குணங்க. இது யாராவது இவங்கள தப்பு சொல்ல முடியுமா? ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு என்னமா நடக்க போகுது? எத்தனை நாள் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இது வரைக்கும் தான் கஷ்டப்பட்டுட்டோம், இனி வரக்கூடிய நாளாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா, இல்லை வந்துட்டு இதை விட மோசமாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போது இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. தனியாக உட்காந்து ஒரு அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கான வழிகாட்டுதல் கிடைக்குங்க. முதல்ல இந்த பதிவு அப்படிங்கிறது நிறைய ஜோதிட உள்ளர்த்தங்களையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. நீங்கள் யார், இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த உறவுகள் உங்கள் கூட இருக்கும், எந்த உறவுகள் உங்களுக்கு துணை நிற்கும், எந்த ராசிகள் கிட்ட உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற வரைக்கும் நாங்கள் சொல்கிறோங்க. இதோட என்ன பரிகாரம் அதையும் தாங்க சொல்ல சேர்த்து போகிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. அந்த வகையில் முதல்ல மிதுன ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் என்னாக போகுது, கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களை வச்சுருக்காருங்க. இதனால் உங்களுடைய செல்வ நிலை உயரப்போகுதுங்க. செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராக போகுது. அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் இருந்த இடையூறுகள் அகலுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க குழந்தைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து அதை வந்து சரி கட்டிடுவீங்க. இதை அடுத்து நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்போ நிறைவேறதுக்கான அறிகுறி தென்படுங்க. அதே மாதிரி குரு குருவை பொறுத்த வரைக்கும் என்ன, கடக ராசியில் வக்ரகதியில் இருக்காருங்க. இவர் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தனஸ்தானம் வலுவடையுதுங்க. ஓகேங்களா? இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமான தட்டுப்பாடுகளை சரி பண்ணுது. அதே மாதிரி தசா புத்தி பலம் இருந்தவங்களுக்கு கடனை வாய்ந்திருக்குங்க. கைமாற்று வாங்கி கூட கட்ட முடியாத சூழலை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் கடன் சுமை எல்லாத்தையுமே இந்த குரு பகவானினுடைய வக்ரம் உங்களுக்கு சரி பண்ணுது. ஏன்னா இப்போ லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கு குரு அப்படின்னாவே பணம்னு சொல்லுவோம் இல்லையா? இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே தனம் தான். ஸோ தனம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம். அதுவே உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா சில பேர் வந்து பெரிய பெரிய பொறுப்புகள்லேருந்து உங்கள் பொறுப்புகளை பிடுங்கிட்டு சாதாரண வேலையில் உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போது இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கக்கூடிய காலம்ங்க. பெரிய பதவிகள், பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அது குடும்பத்தில் இருந்த பல பிரச்சனைகளை வந்து இப்போது சரி கட்ட போகிறீங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னா அது இப்போ சரியாக போகுதுங்க. எல்லாருக்குமே விட்டு கொடுத்து போகிறவங்க மிதுன ராசிக்காரங்க. எல்லாரையுமே அனுசரித்து போங்க. இந்த விருச்சிக ராசியில் இப்போது சுக்கிரன் இருக்காருங்க. இது உங்கள் ராசிக்கு அஞ்சு பனிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். பனிரெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால சில நல்ல சம்பவங்கள் நடக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது நடக்க போகுதுங்க. பேர் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே சரி, சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா அது கை கொடுங்க. அதே இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக திரும்புது. பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. அரசாங்க வழியில் ஆதரவு கிடைக்குது. இதோட செவ்வாய் பகவான் இப்போ யார்? தனுசு ராசியில் இருக்கார். உங்கள் ராசியை பார்த்தோம் அப்படின்னா ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு செவ்வாய் இருக்கார். அவர் வந்து சப்தமஸ்தானத்துக்கு வரும்போது இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே வருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்பு வரலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சரியாகுங்க. இதோட இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம் உண்டாகுது. கல்யாண முயற்சிகள் இருந்த தடைகள் அகலுது. இந்த மாதிரி பூமி விற்பனையில்
ஆர்வம் காட்டுவீங்க. இதை எடுத்து விருச்சிக ராசியில் புதன் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதியான புதன் அவரே ஆறாம் இடத்துக்கும் வர்றது உங்களுக்கு வந்து யோகம்தான். இது வந்து புதன் பகவானும் உங்களுக்கு அதிபதி. நிறைந்த லாபத்தை தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகளை இல்லம் தேடி கொண்டு வர்றாருங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமானவாங்க. பிரபலங்களினுடைய பின்னணியில் சுப காரியங்களை நடத்த போகிறீங்க. தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கல்விக்காக கலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுங்க. இதோட பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கரிசமான தொழில், அதாவது கரிசமான தொகை கையில் புரளுங்க. பணத்துக்கு குறைவே கிடையாது. உத்தியோகத்தில் இருக்க உயர் பதவிகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு நம்பிக்கையோட நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிக்கிறீங்க இல்லையா, பெற்றோர்கள்கிட்டையும் சரி ஆசிரியர்கள்கிட்டையும் சரி ஆதரவு கிடைக்குங்க. பெண்களினுடைய எண்ணங்கள் இப்போ ஈடேறி வருங்க. சொல்லப்போனால் வருமானம் திருப்தியை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசிக்காரங்க தடை அதை உடை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போது சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைஞ்சாலுமே நீச்சபங்க ராஜயோகம் கிடச்சிருக்குங்க. இதோட சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு யோகம் இருந்தாலே ஓரளவுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்குங்க. ஆனால் இப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ரெண்டு மடங்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய அப்படிங்கிறது தெரியுதுங்களா? ஒன்று நீச்சபங்க ராஜயோகம், ரெண்டு லட்சுமி நாராயண யோகம். இந்த ரெண்டு யோகங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வேலை செய்ய போகுதுங்க. அதே மாதிரி செவ்வாய் அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கார். குருவோட பார்வையும் அங்கே வந்து சேருது. சுக்கிரன் பயிற்சியும் ஆகிறாரு. இப்போ சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுங்க. அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு கூட நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலையோட மாற்றம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்துங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடுதல் பலனுங்க. புரியுதுங்களா? அருமையாக இருக்குங்க. அதிபதி புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் புதன் நல்ல நிலையில் பயணம் பண்ண போகிறாருங்க. இது சுபக்கிரகமான சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறது கூடுதல் நல்ல பலன்களை கொடுக்க போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு கிடச்சிருக்கிறதுனால சொந்த வீடு, நிலம், ஆடை அபகரணம், சொத்து பத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்குங்க.
வண்டி வாகன யோகம் இருக்குது. இதில் பணவரவு அஞ்சாம் இடமான இஷ்ட தெய்வமான குல தெய்வம் இந்த இடத்துல ராசி அதிபதி இருக்கிறதுனால கடவுளினோட ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நிம்மதி கிடைக்க போகுது. அதாவது யோகத்துடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? திடீர் அதிர்ஷ்டகரமாக திடீர் பணவரவு நிச்சயமாக கிடைக்குங்க. எல்லாமே நிச்சயங்க. சீரான பணப்புழக்கத்தால் பொருளாதாரம் ஏற்றமடையும். கடந்த காலங்களில் நீங்கள் இழந்த பேர், புகழ், அந்தஸ்து, சொத்து, பத்து எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி தைரியம், இழுபறி இது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. மனசில் நினச்சது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி நிதி ரீதியாக கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா.